புத்திகெட்ட புலி. ஒரு குடியானவன் தன் நிலத்தை உழுது கொண்டிருக்கும் சமயத்திலே ஒரு புலி அவனிடம் வந்து, நீ சேமமாக இருக்கிறாயா என்று கேட்டது. குடியானவன் புன்சிரிப்புடன், ஆம், சேமம்தான் என்றான். ரொம்ப சந்தோஷம், கடவுள் என்னை இங்கே அனுப்பினார். உன்னிடம் இருக்கும் இரண்டு மாடுகளையும் எனக்கு கொடுத்து விடும்படி உத்தரவிட்டிருக்கிறார். ஆகையால் உன் மாடுகளை இப்பொழுதே கொடுத்துவிடு என்று புலி கேட்டது. இதை கேட்டு குடியானவன் திடுக்கிட்டான். சிறிது நேரம் யோசனையில் ஆழ்ந்தான். புலியை பார்த்து, புலி மச்சானே, நானே ஏழை. என் நிலத்தை உழுது சீர்படுத்த எனக்கு இருப்பதே இந்த இரண்டு மாடுகள்தான். நான் என்ன செய்வேன்? என் வீட்டில் மட்டும் ஒரே ஒரு பசு இருக்கிறது. வேண்டுமானால் அதை கொண்டு வந்து கொடுக்கிறேன் என்று நயமாக கேட்டுக்கொண்டான். அவன் சொன்னதை புலியும் ஆமோதித்தது. எனக்கு மாடும் பசுவும் எல்லாம் ஒன்றுதான், சீக்கிரம் சென்று பசுவை கொண்டு வா என்று கத்திற்று. புலியை நிலத்திலேயே இருக்க சொல்லிவிட்டு குடியானவன் வீடு போய் சேர்ந்தான். தன் மனைவியிடம் நடந்த சங்கதி எல்லாம் சொன்னான். மனைவிக்கோ சொல்ல முடியாத கோபம். நமக்கு இருப்பது இந்த ஒரே ஒரு பசுதான். இதை புலிக்கு கொடுத்து விட்டால் நம் பிள்ளைகளுக்கு பால் எப்படி கிடைக்கும்? எனக்கு பாயாசம் என்றால் உயிராச்சே, பால் இல்லாமல் பாயாசம் எப்படி கிடைக்கும்? வேண்டுமானால் அந்த இரண்டு மாடுகளையே புலிக்கு கொடுத்து விடுங்கள் என்று பதில் கூறினாள். நன்றாகத்தான் இருக்கிறது உன் நியாயம். மாடுகள் இல்லாவிட்டால் நிலத்தை உழ முடியாது. நிலத்தை உழாவிட்டால் பயிர் செய்ய முடியாது. பயிர் செய்யாவிட்டால் பட்டினி கிடந்துதான் சாக வேண்டும். போடி பைத்தியம், பால் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, நான் பசுவை கொண்டு போகிறேன் என்று குடியானவன் பிடிவாதமாக பேசினான். அவன் மனைவிக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. அந்த சமயத்தில் அவளுக்கு ஒரு யோசனை தோன்றிற்று. புருஷனை நோக்கி, நீங்கள் புலியிடம் சென்று என் மனைவி பசுவை கொண்டு வருகிறாள், இன்று நீ ஏதோ நரிமுகத்தில்தான் விழித்திருக்கிறாய் என்று சொல்லுங்கள். அதன் பிறகு மற்ற விஷயங்களை நான் கவனித்துக் கொள்கிறேன் என்றாள். குடியானவன் தன் மனைவி சொன்னதை அப்படியே புலியிடம் சொன்னான். அதை கேட்டு புலி சந்தோஷப்பட்டது. குடியானவனின் மனைவி ஒரு ராணி வேஷம் போட்டுக்கொண்டு குதிரையின் மேல் ஏறி புலி இருக்கும் இடத்திற்கு சென்றாள். அவள் குதிரையின் கடிவாளத்தை கெட்டியாக பிடித்து கொண்டு அதிக கோபத்துடன் புலியை நோக்கி, ஓஹோ, நீ இங்கேதான் இருக்கிறாயா? என் திட்டத்தின்படி இன்னும் ஒரு புலி மட்டும் பாக்கியாக இருக்கிறது. நானும் உன்னை பிடித்து போகத்தான் காடெல்லாம் அலைந்து பார்த்தேன். முடிவில் இங்கே சந்திக்க நேர்ந்தது. சரிவா, என்னுடன் உன்னை அந்த காளிக்கு பலியிடப் போகிறேன் என்று உரத்த குரலில் முடுக்காக பேசினாள். அவள் இதை சொல்லி முடிப்பதற்குள் புலி ஒரே ஓட்டமாக காட்டு வழியை பார்த்து ஓடிவிட்டது. குடியானவன் தன் மனைவி செய்த சூழ்ச்சிக்கு மெச்சி மனம் மகிழ்ந்தான். பிறகு அவன் தன் இரண்டு மாடுகளையும் ஓட்டிக்கொண்டு வீட்டை பார்த்து நடந்தான். அவள் மனைவியும் ராணி வேஷத்தை அகற்றிவிட்டு பழைய உடைகளை அணிந்து கொண்டு அவனுடன் சந்தோஷமாக வீட்டுக்கு சென்றாள். அன்று முதல் புலி மட்டும் அந்த பக்கமே தலை வைத்து கூட படுக்கவில்லை. நன்றி, வணக்கம்.